பழனி கோயில்ல உன் பேருக்கு அர்ச்சனை எல்லாம் சொல்லியிருக்கு, அதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம கடைக்கு போயிடலாம். இன்னைக்கே வியாபாரத்தை ஆரம்பிச்சிருடா. சுகன்யா, நீ கல்லால உட்காந்து முதலாளி ஆயிடு. அட்ரஸ் கேட்டு வரேன் தானே போனா, இது என்ன அவங்களோட கிளம்பிட்டான். இப்போ நாம எப்படி போறது? எனக்கு என்னமோ மாமாக்கு நம்ம எல்லாரும் அங்க போறதுல விருப்பம் இல்லைன்னு தோணுது. கூப்பிடாத இடத்துக்கு எப்படிமா போக முடியும்? இதுக்கு நம்ம போகாமலே இருக்கலாம். இந்த ரூட்ல எதுக்கு போயிட்டு இருக்கோம்? மச்சான் கிட்ட ஏதாச்சும் சொல்ல போறீங்களா? சொல்றோம்டா சொல்றோம், பொறுமையாரு. என்னங்க என்னாச்சு, ஏன் இவ்ளோ சோகமா இருக்கீங்க? காந்திமதி ஸ்டோர்ஸ் இந்த கடையை இனிமேல் நீதான்டா நடத்த போற. கடை உனக்கு பிடிச்சிருக்கா? அண்ணன் வேற இடமே இல்லாத மாதிரி ஏன்னு இங்க கடையே ஆரம்பிச்சீங்க? இதே ரோட்ல தான் மச்சான் கடையும் இருக்கு. மச்சான் கடை இருக்கிற அதே ரோட்ல நான் எப்படி நான் கடை நடத்துறது? இது அவருக்கு பண்ற துரோகம் இல்லையா? அவர் என்னை பத்தி என்ன நினைப்பாரு? இதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமே இல்ல. நீ கடை திறக்கிறதுனால உன் மச்சான் கடையில வியாபாரம் நடக்காம ஒண்ணும் போகாது. இல்ல முத்து, போட்டிக்கு ஆரம்பிச்ச மாதிரி ஆயிடும்லப்பா. நாங்க கஷ்டப்பட்டு உனக்கு இந்த கடையை போட்டு கொடுத்தா நீ நோகாம வந்துட்டு வேண்டான்னு சொல்வியா? சொன்னா கேளுங்க, என்னால இந்த கடையை நடத்த முடியாது. தம்பி, உங்க கடைக்கும் அவர் கடைக்கும் நடுவுல 15 கடை இருக்கு. உங்களால அவர் பிசினஸ் ஒன்றும் பாதிக்காது. தேவையில்லாம யோசிக்காதீங்க. உங்களோட மச்சான் அவரோட பிள்ளைங்களை பத்தி மட்டும்தான் யோசிக்கிறாரு. உங்களுக்குன்னு அவர் எதுவும் பண்ண போறது இல்ல. உங்க அண்ணனுங்க வச்சு கொடுத்த கடையையும் பாத்துக்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னு வைங்க, அவ்வளவுதான். நீங்க இந்த கடையை நடத்தி தான் ஆகணும். முடியாதுன்னு சொன்னீங்க, நான் அப்படியே கிளம்பி போயிடுவேன். சரவணா, அங்க என்னடா அவ்வளவு கூட்டமா இருக்கு? தெரியலையேப்பா. அண்ணன் பாண்டியண்ண, உங்க கடை தெருவுலே இன்னொரு மளிகை கடை திறந்திருக்காங்க.